தயவு. இன்றைய சத்விசாரம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. இல்லே இல்லே இல்லை பிளஸ் ஏ இல்லையே. இல்லே எனும் மாயையிலிட்டனை நீ, இல்லே எனும் மாயையிலிட்டனை நீ, பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே, பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே. You keep me trapped in denial and I remain shrouded in ignorance, unaware of my true nature, unaware of my true nature. யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய். யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய். யாமார் எமதார் பாசமார் என்ன மாயம் இதுபோக. திருவாசகம். The veil of ignorance holds me captive and I remain lost in the darkness of self-doubt. O God.